வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால் பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதியிலுங்க. இந்த வீட்டுக்கு பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் வந்து வரலாம். ரெண்டாவது கோயம்புத்தூர் பைபாஸில் கொங்கு வேளாளர் கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்து அங்கேருந்து ரைட்டு திரும்பியும் வரலாங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. புத்தம் புதிய வீடுங்க. இன்னும் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகலைங்க, ஒர்க் நடந்துகிட்ருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டுங்க. அதாவது மூணு சென்டு இருபது பாயிண்ட்டுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. வீட்டை வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் ஒரு அஞ்சடி கேப் இருக்குதுங்க. புத்தம் புதிய வீடு, ஒன்றும் பெயிண்டிங் ஒர்க்கெலாம் முடியலைங்க, நடந்துகிட்ருக்கு. போர்ட்டிகோ, ஒரு காரு ரெண்டு டூ வீலர் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோ. போர்ட்டிகோவுக்கு போகிறீங்கன்னா வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்க. முக்கியமாக இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குதுங்க. அறுநூற்றம்பது அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி நல்ல தண்ணிங்க, தண்ணி பிரச்சனை இங்கே கிடையாதுங்க. அவுட்ரு சைடில் இருக்கக்கூடிய டாய்லெட் பாத்ரூமுங்க. ஸ்டேர் கேஸ் கீழே இருக்குங்க. படிக்கட்டு கீழே பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோ போர்ட்டிகோ ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மெயின் டோர் தேக்கு மரத்தில் இருக்குது. உள்ளே போனோம்னா ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. ஹால் சைஸ் பத்துக்கு பதினாறு. வெட்ரிஃபைடு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஹாலில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே பில்லர் போட்டு காலம் போஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா செங்கல்ல கட்டின பில்டிங். இப்போ தான் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பத்து நாளில் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆயிருங்க. லோன் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். எல்லா பேங்க்லேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. கிச்சன் எட்டுக்கு எட்டு கிச்சன், எட்டுக்கு எட்டு டைனிங். கிச்சனுக்கு ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சனை ஒட்டியே ப்ளஸ் டைனிங். டைனிங்கில் பார்த்தீங்கன்னா விண்டோ கொடுத்துருக்காங்க. விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE பல்லடம். அப்படியே வந்தோம்னா ஹால்லேருந்து வந்தோம்னா ரெண்டு பெட்ரூமுங்க. லெஃப்ட் சைடு ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இதில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குது, உள்ளே ஒன்று இருக்குங்க.
உள்ள ஒன்று இருக்குது. ஒர்க் போயிட்டுருக்குங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் நடக்கலை. லோன் அரேஞ்ச்மெண்ட்டு நேஷனலைஸ் பேங்க்கில் நாங்களே பண்ணி கொடுத்துடுவோம். இது செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று செகண்ட் பெட்ரூம். இதில் பார்த்தீங்கன்னா விண்டோ கொடுத்துருக்காங்க, மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. அவுட்டில் ஒன்று இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Sami real estate. Land area மூணு புள்ளி இருபது பாயிண்ட்டுங்க. கிட்டத்தட்ட மூணேகால் சென்ட்டுங்க. பில்டப் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாகவே செங்கல்லுங்க. போர் வசதி இருக்குது. சுற்றி குடியிருப்பு பகுதிகள். டிடிசிபி அப்ரூவ்டு. லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். பல்லடத்துலேருந்து மூணு கிலோமீட்டரில் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. அவுட்டில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. மேலே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் மெயின் டோர் வடக்கு பார்த்து வச்சுருக்காங்க. பாருங்கள், ஸ்டேர் கேஸில் மேலே போனால் சுற்றி குடியிருப்பு பகுதியில் இருக்கிறத பார்க்கலாம். இங்கேருந்து அருணோதயா மால் தெரியும், கோயம்புத்தூர் ரோடும் தெரியுங்க. பல்லடம் வந்து பல்ல பைபாஸ், கோயம்புத்தூர் பைபாஸ் ஒரு கிலோமீட்டர், பல்லடம் மூணு கிலோமீட்டருங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.